தற்போதைய தேர்தல் மத்தியில் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி தான் வருவார் என தெரிந்தே நடைபெறும் தேர்தல் என பாஜக தலைவர் கே அண்ணாமலை குறிப்பிட்டார். நாமக்கல் மக்களவை தொகுதிக்கு பாஜக சார்பில் போட்டியிடும் அக்கட்சியின் துணைத் தலைவர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து வெண்ணாந்தூர்ல கே அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். வெண்ணாந்தூர் காமராஜர் சிலை முன்பாக பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மேலும் பேசியது, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறும் தேர்தல் சரித்திரம் வாய்ந்த தேர்தல். இந்தியாவை யார் ஆளப்போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல். நாட்டின் பிரதமராக வருவதற்கு ஒரு தகுதி வேண்டும். ஆனால் இந்திய கூட்டணியில் யார் பிரதமர் என தெரியாமல் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். பிரதமர் யார் என புரிந்து வாக்களிக்கும் கடமை மக்களுக்கு உண்டு. இந்தியாவில் பாஜக இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்தபோது உலகில் பதினோராவது பெரிய நாடாக இருந்தோம். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்தாவது பெரிய நாடாக வளர்ந்துள்ளோம். நாட்டின் வளர்ச்சி என்பது எட்டு சதவீதம். கடின உழைப்பால் இது உருவாகி உள்ளது. தனிநபர் வருமானம் இரட்டிப்பாகியுள்ளது. மேலும் பாஜகவை பார்த்து சமூக நீதி பேசுகின்றார்கள். மோடி ஆட்சியில் அனைவருக்கும் கான்கிரீட் வீடு திட்டம், அனைவருக்கும் கேஸ் அடுப்பு, மின் வசதி இல்லா பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கு மின் வசதிகள், விஸ்வகர்மா திட்டம் என பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. மத்தியில் எந்த அமைச்சர் மீது குண்டூசி ஊழல் கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆட்சி நடத்தி இருக்கின்றார் மோடி. தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டன. தாலிக்கு தங்கம் இல்லை, நகைக்கடன் தள்ளுபடி இல்லை, லேப்டாப் தருவதாக சொன்னார்கள், இல்லை. நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்றார்கள், இல்லை. தற்பொழுது நமது வேட்பாளரை தேர்வு செய்தால் உடனடியாக காவேரி திருமணி முத்தாறு திட்டம், மாவட்டத்தில் வேளாண்மை ஏற்றுமதி மையம் போன்றவை ஏற்படுத்தப்படும். நமது வேட்பாளர் கே பி ராமலிங்கம் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவம் பெற்றவர். மக்கள் பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். கண்டிப்பாக தொகுதி வளர்ச்சிக்கு பணியாற்றுவார். தேர்தலில் நானூறு மக்களவை தொகுதியில் ஆதரவோடு பிரதமராக மீண்டும் மோடிதான் வருவார். எனவே இத்தொகுதியில் இவரையும் வெற்றி பெறச் செய்து பணியாற்றிட வாய்ப்பளிக்க வேண்டும். சுதந்திரத்திற்கு பிறகு யார் மத்தியில் ஆட்சி அமைப்பார் என்று தெரியும். அதே போல் எமர்ஜென்சிக்கு பிறகு யார் ஆட்சி அமைப்பார்கள் என தெரியும். அதற்கு அடுத்து மூன்றாவது முறையாக மீண்டும் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்று தெரிந்தே நடைபெறும் தேர்தல் என்பது மக்கள் எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்றார். நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாய பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை, கோழிப்பண்ணை தொழிலாளர் பிரச்சனை, லாரி தொழில் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ப்போம். எனவே வெற்றி பெறும் கூட்டணியான பாஜக கூட்டணிக்கு மக்கள் வாய்ப்பளித்து மோடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றார்.
ஆறு அமைச்சர்கள் மீது குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இல்லாம ஒரு அரசு பத்தாண்டு காலமாக இந்திய ஜனநாயகத்திலே நாம் பணியாற்றி இருக்கிறோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ஆச்சரியம் இருந்தாங்க ஐயா. முப்பத்தி மூன்று மாத காலம் ஆட்சியிலிருந்து நான் செஞ்ச அஞ்சு முக்கியமான விஷயங்களை மக்கள் முன்னாடி சொல்ல முடியும். ஒரு உதயநிதி.